சொன்னால், இன்று நம்முடைய குழந்தைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்த்து எடுப்பது என்பது இப்போ உள்ள காலகட்டத்திலே மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் குழந்தை வளர்ப்பில் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் ஷரியத் எந்த முறையிலே அவர்களை வளர்க்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிடுகிறதோ அந்த கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வருவோமேயானால் நிச்சயமாக நம்முடைய அருமை செல்வங்கள், அருமை குழந்தைகள் நல்ல சாலிஹான நல்ல குழந்தைகளாக இந்த உலகத்திலும் மறு உலகத்திற்கும் அவர்கள் தயாராகுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, பெரும்பாலும் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கிறீங்களா, சோமா இருக்கிறீங்களா என்று கேட்பார்கள். அதற்கேற்ற பிறகு நம்மை பார்த்து அவர்கள் அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி, திருமணம் ஆகிவிட்டதா என்று கேட்பார்கள். திருமணம் ஆகிவிட்டது என்று நாம் சொன்னால் அடுத்த கேள்வி என்ன கேட்பார்கள் தெரியுமா? குழந்தை இருக்கிறதா என்றுதான் கேட்பார்கள். வேறு மற்ற செல்வங்களை பற்றியோ பண வசதிகளை பற்றியோ ஆடம்பரங்களை பற்றியோ யாரும் கேட்பதில்லை. மூன்றாவதாக கேட்கக்கூடிய கேள்வி குழந்தை இருக்கிறதா என்றுதான் கேட்பார்கள். ஆக குழந்தையை அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது உண்மையிலேயே நமக்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய பாக்கியம் என்று நாம் கருத வேண்டும். அதே நேரத்திலே குழந்தை குழந்தையை ஈன்ற பெறாதவர்கள் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துவா செய்வார்களே ஆனால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அவர்களுடைய துவாவை கபூல் செய்து அவர்களுக்கும் நல்ல மகவுகளை, நல்ல குழந்தைகளை அல்லாஹு தாலா கொடுக்க அல்லாஹு தாலா போதுமானவனாக இருக்கிறான். காரணம் என்ன என்று சொன்னால், நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட தன்னுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், எனக்கு ஒரு நல்ல மகவை நீ தருவாயாக, ஒரு குழந்தையை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துவா செய்யும் பொழுது அல்லாஹு தாலா அவர்களுக்கு யஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய ஆண் பிள்ளையை அல்லாஹு தாலா அந்த வயதிலே அவர்களுக்கு கொடுத்தான். ஆக குழந்தை என்பது அல்லாஹ் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதனால் தான் குழந்தையை சுமந்திருக்கக்கூடிய தாய், கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய தாய் எப்பொழுதுமே இந்த துவாவை அவள் ஓதி வந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அவள் மூலமாக பிறக்கக்கூடிய அந்த குழந்தை சாலிஹான நல்ல குழந்தையாக இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அது தயாராகும் என்று நாம் அறிய முடிகிறது. அந்த துவா குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, இறைவா உன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு ஒரு அழகிய நல்ல குழந்தையை தருவாயாக, சந்ததியை தருவாயாக என்று துவா செய்தார்கள். அவர்கள் கேட்ட துவா அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. வயது ஒரு காரணம் அல்ல. அவர்களுடைய மனைவியோ நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்கிறார்கள், இறைவா எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும், நானோ வயதாகிவிட்டேனே, என்னுடைய மனைவியோ இனிமேல் குழந்தை பெற முடியாது என்ற நிலைக்கு அவள் ஆளாகிவிட்டாலே, இந்த நிலையிலே நாங்கள் எப்படி ஒரு குழந்தையை நாங்கள் ஈன்றெடுப்போம் என்று அவர்கள் கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், நபியே, அந்த குழந்தை பாக்கியத்தை தருவது எம்முடைய பொறுப்பு என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறி அழகிய ஒரு ஆண் குழந்தையை அல்லாஹ் வழங்கினான். ஆக குழந்தையை சுமந்திருக்கக்கூடிய தாயும் குழந்தை இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மற்ற சகோதரிகளும் இந்த துவாவை அவர்கள் ஓதி வந்தால் நிச்சயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா தன்னுடைய கருணையால் அவர்களுக்கு குழந்தை வழங்கலாம். ஆக ஒரு குழந்தையை சுமந்திருக்கக்கூடிய தாய் அதிகமான இந்த துவாவை அவளுடைய வாழ்க்கையிலே அந்த கர்ப்பிணி காலத்திலே ஓதி வந்தால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் குழந்தை சாலிஹான நல்ல குழந்தையாக பிறக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து சுமந்திருக்கக்கூடிய தாய் தன்னுடைய குழந்தை ஆரோக்கியமானதாக அவள் பெற்றெடுப்பதற்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் அவளுடைய மனதிலே நினைக்க வேண்டும். அடுத்து அவள் நல்ல உணவு ஆகாரங்களை சாப்பிட வேண்டும். நிறைய பழ வஸ்துக்கள் சாப்பிட வேண்டும். குறிப்பாக முவாப்பியார், அதாவது பேரிக்காய், இந்த பேரிக்காய் போன்ற பழங்களை அவள் சாப்பிடும் பொழுது, குருமா பழம் அதாவது பேரித்த பழங்களை அவர்கள் சாப்பிடும் பொழுது அந்த குழந்தை மிக அழகான குழந்தையாக, மிக சிவப்பு நிறமுள்ள குழந்தையாக பிறக்கும் என்று திப்பு நபவி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரந்தத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஆக அல்லாஹு தாலா தரக்கூடிய குழந்தை நிச்சயமாக அது எப்படி இருக்கும் என்பது யாராலும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த குழந்தையினுடைய அந்த உடல் அமைப்பு நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவு வகைகளின் மூலமாக அது அழகாக்கப்படுகிறது, மெருகூட்டப்படுகிறது என்பது மிகுந்த உண்மையாக இருக்கிறது. ஆக நம்முடைய தாய்மார்கள் தன்னுடைய கர்ப்பிணி காலத்திலே நல்ல உணவுகளை, சத்தான உணவுகளை சாப்பிட்டு வந்தால் அந்த குழந்தைக்கு மிகுந்த சத்தும் மிகுந்த தெம்பும் அந்த குழந்தைக்கு இருக்கும் பிறக்கக்கூடிய காலத்திலேயே. சரி, பிறந்தவுடன் என்ன செய்வது? குழந்தை பிறந்து விட்டது. பிறந்து விட்டால் நம்மிடத்திலே அங்கே ஒரு காட்சியை நாம் பார்க்கலாம். என்ன குழந்தை பிறந்தது என்று கேட்பார்கள். ஒரு ஆள் சொல்வார், ஆம்பளை புள்ள பிறந்துட்டா, ஆண் சிங்கம் பிறந்து விட்டான், ஆம்பளை புள்ள பிறந்துருச்சு என்று தைரியத்தோடு அவர் சந்தோஷத்தோடு சொல்லுவார். அதே நேரத்திலே பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவருடைய முகத்திலே ஒரு விதமான சோகம் ஏற்பட்டுவிடும். என்ன புள்ள பிறந்துச்சு, பொம்பளை புள்ள தான் பிறந்திருக்கு என்று அவர் தாழ்வான குரலிலே சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் இன்று நாம் பார்க்க முடிகிறது. ஆண் குழந்தை பிறந்தால் அதற்கு இனிப்பு வழங்கி சந்தோஷமாக இருக்கிறார்கள். பெண் குழந்தை பிறந்தால் அவர்களுடைய முகத்திலே ஒரு கவலை ஏற்பட்டு விடுகிறது. கண்ணியத்துக்குரிய அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நிச்சயமாக எந்த குழந்தையானாலும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அதை நாம் மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் நமக்கு தந்த அந்த செல்வத்தை நம் மூலமாக அல்லாஹு தாலா ஒரு படைப்பை வளர்ப்பதற்கு நமக்கு கிருபை செய்திருக்கிறானே என்று அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹுக்கு நாம் சுக்குரு செய்ய வேண்டும். உடனே இது போன்ற நல்ல குழந்தைகளை ஆரோக்கியமாக பெற்றெடுக்கும் பொழுது தாயும் தந்தையும் உற்றார் உறவினர்களும் அல்லாஹு தாலாவிடத்திலே இரண்டு ரக்காத்து தொழுது, யா அல்லாஹ், இந்த சிறப்பான பிள்ளையை நீ எனக்கு தந்திருக்கிறாய், அதற்காக உனக்கு நான் நன்றியை செலுத்துகிறேன் என்று நாம் நன்றி காணிக்கை துவா செய்யும் பொழுது நிச்சயமாக அது பொருத்தமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த குழந்தை பிறந்த நேரத்திலே அந்த குழந்தை பிறந்த நேரத்திலே அங்கு இருக்கக்கூடியவர்கள் அங்கு இருக்கக்கூடியவர்கள் என்ன ஓத வேண்டும் தெரியுமா? ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தௌஹுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் ஸல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வஸிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம் என்று அந்த ஆயத்துல் குர்சியை அவர்கள் ஓதும் பொழுது குழந்தை பிறந்தவுடன் ஷைத்தானுடைய தொடுதல் அந்த குழந்தையை விட்டும் தூரமாக்கப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை குழந்தை பிறந்தவுடன் வலது காதிலே பாங்கும் இடது காதிலே இக்காமத்தும் சொல்லி ஊதுவது நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறையாக இருக்கிறது. பெருமானார் அவர்கள் தன்னுடைய பேரப்பிள்ளை ஹுசைன் அலி அல்லாஹு தாலானு அவர்கள் பிறந்திருக்கும் பொழுது வலது காதிலே பாங்கு சொல்லி ஊதினார்கள், இடது காதிலே இக்காமத்து சொல்லி ஊதினார்கள். ஆக இப்படி அந்த குழந்தைக்கு பாங்கும் இக்காமத்தும் சொல்லி ஊதும் பொழுது அந்த குழந்தையினுடைய பிற்காலத்திலே மிகப்பெரிய ஆபத்திலிருந்து அந்த குழந்தை காப்பாற்றப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வலிப்பு நோய் என்று சொல்லக்கூடிய ஃபிட்ஸ் நோயிலிருந்து அந்த குழந்தை பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு அருமையான ஒரு முறைகளை நாம் இங்கே கடைபிடிக்க நாம் காத்து கொண்டிருக்கிறோம். சில இடங்களில் பார்க்கிறோம், பாங்கு சொல்லுவதற்கு கூட அங்கே ஆட்கள் இல்லை, பாங்கு சொல்ல சொன்னால் தெரியாது என்று ஒதுங்கக்கூடிய காட்சியும் பார்க்க முடிகிறது. முஸ்லீமாக பிறந்த அத்தனை பேர்களும் பாங்கு இக்காமத்து போன்ற வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையிலே மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே மலேசியாவிலே அங்கு இருக்கக்கூடிய டாக்டர்கள் இஸ்லாமாக இருக்கின்ற காரணத்தினால் சில இடங்களிலே அவர்களே அந்த குழந்தைக்கு பாங்கு இக்காமத்து சொல்லி ஊதக்கூடிய காட்சியையும் நாம் பல இடங்களிலே பார்க்க முடிகிறது. ஆக குழந்தைகளுக்கு பிறந்தவுடன் பாங்கு இக்காமத்து சொல்லி ஊதுவது அந்த குழந்தைக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு நல்ல மார்க்க விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அந்த பெயரை, அல்லாஹ் மகா பெரியவன்கிற அந்த செய்தியை குழந்தை இந்த உலகத்திற்கு வந்த முதலே நாம் அதை காதிலே ஊதும் பொழுது அந்த குழந்தை அந்த வாங்கை இக்காமத்தை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே நல்ல பிள்ளையாக வாழுவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது என்று நாம் விளங்க முடிகிறது. அடுத்து குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு நாம் தாய்ப்பால் ஊட்டுவது மிகுந்த சிறப்பு தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.